அவன் தான் கிராண்ட் சபாட்டியர். இவரோட ஸ்டோரி ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காமன் மேனா இருந்து தன்னோட லைஃப்ல சில சேஞ்சஸ் பண்ணது மூலமா மட்டுமே அவர் ரிச்சான பர்சனா மாறினாரு. அவர் அதை எப்படி பண்ணாருன்னு தானே கேக்குறீங்க? அப்போ கிராண்ட்க்கு 24 வயசு. எல்லா பசங்க மாதிரியும் பல கனவுகளோட காலேஜை முடிச்சுட்டு ஒரு வேலைக்காக போனான். பட் கொஞ்சம் மாசத்துலயே அவனோட வேலை அவனுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணணும், இதுல எப்பவுமே திட்டிட்டே இருக்க பாஸ், இது எல்லாத்தையும் அவனால தாங்கிக்கவே முடியல. பட் அவனுக்கு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி அவனோட பாஸ் அவனை வேலையில இருந்து ஃபயர் பண்ணிட்டாரு. தனக்குன்னு காசு எதுவும் இல்லாததால தன்னோட பேரண்ட்ஸ் வீட்லயே போய் தங்குறாரு. ஆனா அங்கேயும் அவனுக்கு நிலைமை சரியில்லை. ஒரு சில நாள் கழிச்சு அவனோட பேரண்ட்ஸ் இன்டைரக்டா அவன்கிட்ட எப்ப நீ போக போற, எப்ப கிளம்புற அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியால மோஸ்டா சில்ட்ரன் அவங்க பேரண்ட்ஸ் கூட தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஆனா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் அப்படி இல்ல. பேரண்ட்ஸ் கூடவே சில்ட்ரன் இருந்தா அவனை ஒரு லூசர்னு தான் எல்லாருமே பாப்பாங்க. அங்க இங்கன்னு அலைஞ்சு ஏதோ ஒரு வேலையை கண்டுபிடிச்சு சேர்ந்துட்டாரு. ஆனா இப்பதான் கிராண்ட் சிந்திக்க ஆரம்பிச்சாரு. அவர் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண கம்பெனிக்காக பல மாசமா கஷ்டப்பட்டு கிராண்ட் உழைச்சிருக்காரு. ஆனா ஒரே நாள்ல அவரை ஃபயர் பண்ணிட்டாங்க. சோ financialfreedom achieve பண்ணணும்னா ஒரு வேலையை மட்டும் நம்ம நம்பி இருக்கவே கூடாது. அப்படி இருந்தா நம்மளோட ஃபேட்டை டிசைட் பண்றது வேற ஒருத்தரா தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. So multiple streams of income உருவாக்கணும்னு முடிவு பண்றாரு. பட் அதை எப்படி பண்றது? ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு சில ஸ்கில்ஸ் தேவை. அந்த டைம்ல டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரொம்ப ட்ரெண்டா இருந்துச்சு. சோ அதை லேர்ன் பண்ணி ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தன்னை இம்ப்ரூவ் பண்ணி 5 இயர்ஸ்ல financialfreedom achieve பண்ணாரு கிராண்ட். அண்ட் அவர் சொன்னதெல்லாம் ஒண்ணுதான், இந்த சக்சஸ் ஒன்றும் நைட்ல நடந்த ஒரு விஷயமே கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரு மெஜிஷியனும் கிடையாது. ஜி பூம்பா அப்படின்னு சொன்னா உடனே காசு இங்க இருந்து கொட்டுற போறது கிடையாது. அண்ட் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மத்த ரிச் பீப்புளை பார்த்து அவங்க என்ன பண்றாங்கன்னு லேர்ன் பண்ணேன். அண்ட் அதை என்னோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணேன். அண்ட் அதனாலேயே அவரோட நெட்வொர்த் 10 ருபீஸ்ல இருந்து 75 crores increase ஆயிடுச்சு. கிராண்ட் சொல்றாரு, financialfreedom ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. உங்க டைமை கரெக்டா யூஸ் பண்ணி சரியான ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணா நீங்களும் ஈஸியா ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அண்ட் இதை எல்லாருக்கும் ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னு ஒரு புக்கையும் எழுதுறாரு. அண்ட் அந்த புக்கோட கீ லேர்னிங்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome back to animated book show. என்ன மாதிரியே நீங்களும் இதை லேர்ன் பண்றதுக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கீங்கன்னா I am ready அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. 7 levels of financial freedom. எப்படி வீடியோ கேம்ல ஒரு லெவலை கம்ப்ளீட் பண்ணாதான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியுமோ அதே மாதிரி financialfreedom achieve பண்றதுக்கு ஒரு சில லெவல்ஸ் இருக்கு. அண்ட் அதை ஒன்னு ஒன்னா கடந்தாதான் financialfreedom நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். லெவல் 1 கிளாரிட்டி. இந்த லெவல்ல உங்களோட கரண்ட் ஃபினான்ஷியல் கண்டிஷனை நீங்க அசஸ் பண்ணணும். அண்ட் financialfreedom achieve பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு மணி தேவை அப்படின்றதையும் டிசைட் பண்ணணும். சரி, இவ்வளவு நேரம் financial freedomனு பேசிட்டு இருக்கோமே, அப்படின்னா என்ன? ஒருவேளை இன்னைக்கு நீங்க வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டா உங்க கிட்ட இருக்கிற மணியை வச்சு உங்க லைஃப் ஃபுல்லா வாழ முடியுமா? அண்ட் அப்படி முடியும்னா அதுதான் financialfreedom. அதுக்குன்னு அதை அச்சீவ் பண்ணதும் உங்க வேலையை விட்டுறணும்னு அர்த்தம் இல்ல. இதோட ரியல் மீனிங்கே திடீர்னு உங்களுக்கு வேலை போனாலோ இல்ல ஒரு சில சுச்சுவேஷனால உங்களால வேலைக்கே போக முடியாதுன்ற நாள் வந்தாலோ இல்ல நீங்க ரிட்டையர் ஆயிட்டாலோ அடுத்த மாசம் செலவுக்கு என்ன பண்றதுன்னு நீங்க பயப்படாம இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி நெட் தான் financialfreedom. ஒரு சில பேருக்கு 50-60 வயசு வரைக்கும் வேலைக்கு போகிறது பிடிக்காது, லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்க அப்படிப்பட்டவங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பினான்சியலா ஃப்ரீ ஆகணும். அப்பதான் அது எல்லாமே பண்ண முடியும். உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் அண்ட் எவ்வளவு மணி தேவைன்னு டிசைட் பண்ணாதான் அதுக்கு ஏத்த மாதிரி உங்களால பிளான் பண்ண முடியும். Level 2, self sufficiency. உங்க பேசிக் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ற அளவுக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட இன்கம் இருக்கணும். இந்த லெவலை ஃபர்ஸ்ட் அச்சீவ் பண்ணாதான் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம அடுத்து நம்ம லைஃபை எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படின்னு யோசிக்கவே முடியும். ஒருவேளை நீங்க ஏர்ன் பண்றது எக்ஸ்பென்ஸ்க்கே பத்தலன்னா உங்க மைண்ட் ஃபுல்லா எப்படி எக்ஸ்பென்ஸை மீட் பண்றதுலயே தான் இருக்கும். ஸோ இதை அச்சீவ் பண்ணாதான் அதுல இருந்து வெளியே வந்து ஃபியூச்சரை பத்தி திங்க் பண்ணவே முடியும். Level 3, breathing room. Once உங்க இம்மீடியட் நீட்ஸ் எல்லாம் மீட் பண்ணதும் அடுத்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை கிரியேட் பண்ணணும். லைஃப் எப்பவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே போகும் அப்படின்னு சொல்லவே முடியாதுல்ல. திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இல்ல ஒர்க்ல ப்ராப்ளம்னா ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்கு நம்மளோட நீட்ஸை மீட் பண்ணக்கூடிய மணி நம்ம கிட்ட இருக்கணும். அப்பதான் ஃப்ரீயா அடுத்து என்ன பண்றதுன்னு திங்க் பண்ண முடியும். Level 4, stability. அடுத்த 6 மாசத்துக்கான எக்ஸ்பென்சஸ் நீங்க சேவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த லெவல்ல நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். Because இப்போ உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. திடீர்னு உங்க ஒர்க் போயிடுச்சு அப்படின்னா அடுத்த 6 மாசத்துக்கான எக்ஸ்பென்சஸ்க்கு பிரச்சனையே இல்லை. ஃப்ரீயா அடுத்த ஜாபையும் தேட முடியும். ஸோ 6 months of எக்ஸ்பென்சஸை save பண்ணுங்க. Level 5, flexible. இப்பதான் பினான்சியல் கேமே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜ்ல நீங்க 2 இயர்ஸ்க்கு தேவையான ஃபண்ட்ஸை சேவ் பண்ணி வைக்கணும். இதுக்கப்புறமா உங்களோட லைஃப் ராபிடா க்ரோ ஆக போகுது. Because 2 இயர்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நீங்க தைரியமா புது விஷயத்தை ட்ரை பண்ண முடியும். லைக் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, புது ஜாபை ட்ரை பண்றது, அந்த மாதிரி. Level 6, financial independence. இந்த லெவல்ல உங்களுக்கு மணியை பத்தின கவலையே இல்ல. போன லெவல்ல நீங்க ஸ்டார்ட் பண்ண பிசினஸோ இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டோ உங்களுக்கு பாசிட்டிவான இன்கம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. சோ இப்போ உங்க வேலையை விட்டா கூட கண்டினியூஸா உங்களுக்கு மணி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். Level 7, financial abundance. இந்த லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி சேஞ்ச் ஆயிடும். ஏன்னா இப்போ நீங்க உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். பிடிச்ச இடத்துக்கு போகலாம், பிடிச்ச பொருட்களை வாங்கலாம். உங்களோட வெல்த் ஒரு ஸ்னோபால் மாதிரி பெருசாகிட்டே போகும். இந்த லெவல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்றதுக்கு கிராண்ட் ஒரு சில கீ லைஃப் லெசன்ஸுமே சொல்றாரு. Number 1, follow your passion. லைஃப்ல சக்சீட் ஆனவங்க எல்லாருமே அவங்களோட பேஷனை ஃபாலோ பண்ணதால தான் அதை அச்சீவ் பண்ணாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ப்ரொஃபஷன்ல நீங்க எக்ஸ்பர்ட் ஆனா போதும், நீங்க காசை தேடி போக வேண்டிய அவசியமே இல்ல. காசு உங்களை தேடி வரும். இதை நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்க முடியும். மார்க் ஜுக்கர்பர்க்கு கம்ப்யூட்டர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை யூஸ் பண்ணி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. அண்ட் இன்னைக்கு ஒரு பில்லியனரா இருக்காரு. ரொனால்டோக்கு ஃபுட்பால் ஆடுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஒரு ஒரு மேட்ச்க்கும் லட்சக்கணக்கில் சேலரி வாங்கிட்டு இருக்காரு. ஏன் கோடி கணக்கிலே வாங்கிட்டு இருக்காரு. மார்க்கெட்டிங், சேல்ஸ், ஆர்ட், டீச்சிங் இப்படின்னு எந்த ப்ரொஃபஷனை வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை இன்ட்ரெஸ்டோட பண்றவங்க கிட்ட பணம் எப்பவுமே அதிகமா இருக்கும். Number 2, time is more important than money. இப்போ இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. 65 வயசான பில்லியனர் ஒருத்தர் உங்ககிட்ட வந்து என்னோட காசு மொத்தத்தையும் உங்ககிட்ட கொடுக்குறேன், அதுக்கு பதிலா உன்னோட இளமையை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணுவோமா? என்னதான் ஒரு கோடி கணக்குல பணம் தரேன்னு சொன்னாலும் நம்ம அவரோட பிளேஸுக்கு போக ஆசைப்பட மாட்டோம். அப்ப என்ன தெரியுது?
மணியை விட உங்க டைம், ஹெல்த் அண்ட் வெல்னஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் இன்னைக்கு நம்ம எல்லாருமே அந்த பணத்துக்காக மத்த எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு இருக்கோம். பிடிக்காத வேலையில வருஷம் ஃபுல்லா ஒர்க் பண்றது, பிடிச்சவங்க கூட டைமே ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறது, நம்ம ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸே தராம இருக்கிறதுன்னு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஒன் டே இது எல்லாமே நம்மளை விட்டு போக போகுது. நம்ம மணியை வச்சு அதை வாங்கலாம்னு ட்ரை பண்ணுவோம், ஆனா அதுக்கு சான்ஸே இல்லைன்னு புரிஞ்சுக்கவே மாட்டோம். Number 3, create a side business. கண்டிப்பா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்னு நான் சொல்ல வரல. பட் ஒரு ஜாபை மட்டுமே நம்பி உங்க லைஃபை ஃபுல்லா ரன் பண்றது is not a good idea. Google மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் கூட ஒரே நாள்ல தௌசண்ட்ஸ் ஆஃப் எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம ஜாப்ன்றது நம்ம கண்ட்ரோல்லயே இல்லாத ஒரு விஷயம். அப்ப அதை மட்டுமே நம்ம நம்பிட்டு இருந்தா நம்மளோட ஃபியூச்சர் நம்மளோட கண்ட்ரோல்லயே இருக்காது. ஸோ உங்க ஃப்ரீ டைம்ல freelancing, small businesses or investing இதெல்லாம் பத்தி லேர்ன் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. It will give you more returns in the future. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். financialfreedomன்றது லக்ஸூரியஸான வீடு இல்ல லக்ஸுரியான காரை ஓட்டுறது இதெல்லாம் இல்ல. நம்ம லைஃப் நம்மளோட கண்ட்ரோல் தான் இருக்குன்னு நம்ம தைரியமா சொன்னா அதுதான் financialfreedom. So அதை அச்சீவ் பண்றது தான் நம்மளோட லைஃப் கோலா இருக்கணும். அண்ட் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைச்சேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது வரைக்குமே சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்வெஸ்ட்மெண்ட் வீடியோல வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் tata bye from the team of Animated Book Show.